மரியாதைக்குரிய நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் ஐயா சீமான் அவர்களுக்கு வேண்டுகோள். ஐயா, நீங்கள் சமீபத்தில் சித்த மருத்துவம் நுட மருத்துவம் சம்பந்தமாக ஒரு பேசுகிற ஒரு காணொளி வந்து மிக பிரபலமாக போய்கிட்டு இருக்குங்க ஐயா. அந்த காணொலியில் நீங்கள் சொன்னது என்னென்னா, ஒரு வெட்டி கூறு போட்ட கறி இணையுது, ஏதோ ஒரு இலையை வச்சு கொடுக்குறாங்க, அது இணைஞ்சு போச்சு, அது கூடிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. செல்கள் இறந்த கூறு கட்டிய கறி இணைந்த கூடிய அந்த அதிசயமிக்க இலையை தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ரொம்ப பிரியமாக இருக்குங்க ஐயா. இதை ஏன் நான் கேட்குறேன்னா, நான் ஒரு பத்து வருஷமாக ஒரு நுட வைத்தியம் சம்மந்தமாக ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்கிறேங்க ஐயா. எலும்பு புற்றுநோய்க்கு துணை மருந்துகள் ஆக்குற அளவுக்கு கொஞ்சம் கற்று வச்சுருக்குங்க ஐயா. இப்போ நீங்கள் சொல்கிற இறந்து போன அல்லது கூறி கட்டிய வெட்டி கூறு போட்டு போட்டுவிட்ட ஒரு சதைகளை இணைக்கக்கூடிய அந்த அதிசய மூலிகை எது, எந்த கசாப்பு கடையில் வெட்டினாங்க, அதை கூறு கட்டி வாங்கிட்டு போன பெரியவர் யார், அவர் கண்டுபிடிச்ச இலை எதுன்னு நீங்கள் எல்லாம் விலாவரியாக சொன்னீங்கன்னா சித்த மருத்துவம் இன்னும் பல்கி பெருகும். அது எங்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும்யா. அந்த இலை எதுன்னு தயவு செஞ்சு சொல்லுங்கய்யா, நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம்யா. மக்களுக்கு நிறைய சேவை செய்ய முடியுமே. ஏன்னா நாங்கள் ஒரு நாலு இலையை பயன்படுத்துகிறோம், எல்லாமே குட்டி குட்டின்னு இருக்குது, கிடைக்க மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கூறு கட்டி கறி கூறு பேக் பண்ணுற அளவுக்கு பெரிய இலை கிடைச்சதுன்னா எங்களுக்கு வேலை ஈஸியாக முடிஞ்சிரும்யா. தயவு செஞ்சு அது என்ன இலைன்னு கொஞ்சம் சொல்லுங்கய்யா.